நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் 7ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:27. 200 ஹமாஸ் போராளிகள் IDF மஞ்சள் கோட்டுக்கு கீழே தற்பொழுது அகப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமான தகவல் செய்தி. இஸ்ரேல் ஒரு மஞ்சள் கோடு வரைந்திருக்கிறது. என காசாவில் இருந்து அவர்கள் சென்ட்ரல் காசாவில் இருந்து கொஞ்சம் பின்னால் வந்திருக்கின்றார்களே தவிர காசாவை முழுமையாக அவர்கள் கைவிடவில்லை. தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினர் காசாவில் நிலை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு கொஞ்ச இடத்தை அவர்கள் விட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த மஞ்சள் கோட்டிற்கு கீழே ஹமாஸ் போராளிகள் அகப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 200 பேர் அகப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அல் ஜசீராவும் செய்திகளை வைத்திருக்கிறது. ஆனால் ஹமாஸ் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இப்ப அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்தால் தான் அவர்களை வெளியிலே விடுவார்கள். என்ன விஷயம் என்றால், ரெண்டு பக்கமும் அவர்களுடைய பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவால் ஒருங்கிணைக்கப்பட்ட சர்வதேச நிலைப்படுத்தல் படை காசாவில் மிக விரைவிலே களத்தில் இறங்கும் என்று தான் எதிர்பார்ப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது கூறியிருக்கின்றார். இஸ்ரேலியர்கள் மீண்டும் மீண்டும் இந்த மீறல்களை செய்து வருகின்றார்கள், போர் நிறுத்த மீறல்களை செய்து வருகின்றார்கள். ஆனால் ட்ரம்ப் சொல்கின்றார், இந்த போர் நிறுத்தம் சிறப்பாக செயல்படுகிறது என்று. தினமும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலிய படையினர். அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட போர் நிறுத்தத்தை மீறி தெற்கு ஹான் யூனிஸை விமான தாக்குதல்கள் மற்றும் பீரங்கி தாக்குதல்கள் தாக்கியதால் இஸ்ரேலின் பாதுகாப்பு தலைவர் காசாவில் உள்ள அனைத்து பயங்கரவாத சுரங்க பாதைகளையும் அழிக்க இராணுவத்துக்கு உத்தரவிடுகின்றார் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அப்படித்தான் அவர் சொல்றார். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் சுரங்க பாதைகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது. ஆனால் அதை அழித்தால், அதை இறக்கினால் காசாவினுடைய மட்டமே இறங்கிவிடும் கீழே. அவ்வளவு தூரம் சுரங்க பாதைகள் மிக பெரும் பிரச்சனையாக இஸ்ரேலுக்கும் இருக்கிறது. தற்பொழுது அதை அழிப்பதென்றால் மிகப்பெரிய சிரமம். ஏன்னா மேல எவ்வளவு கட்டப்பட்டிருக்கோ அதே அளவு கீழே சுரங்க பாதைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டில் உள்ள ரஃபாவில் சிக்கியுள்ள 200 ஹமாஸ் போராளிகளுக்கு பாதுகாப்பான பாதையை வழங்க முடியாது என்று நெதன்யாகு சொல்கின்றார். சிக்கிக்கொண்ட ஹமாஸ் போராளிகள் மஞ்சள் கோட்டுக்கு பின்வாங்க இஸ்ரேல் அனுமதிக்கும் என்ற அறிக்கை தற்பொழுது வந்தது. அந்த அறிக்கை மஞ்சள் கோட்டுக்கு பின்வாங்கி ஹமாஸ் வெளியில வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஒரு அறிக்கை வெளியில வந்தது. ஆனால் அது பல விமர்சனங்களை தூண்டியது. உள்ளுக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது.
ஹமாஸை தப்பியோட பிரதமர் அனுமதிக்கவில்லை என்று அங்கே இஸ்ரேல் அதிகாரி ஒருவர் சொல்கின்றார். இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் ஹமாஸ் நடத்துகின்ற சுரங்க பாதைகளில் மறைந்திருக்கும் ஹமாஸுக்கு பாதுகாப்பான பாதையை வழங்க இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாக திங்கட்கிழமை அன்று வெளியான செய்திகளை தொடர்ந்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான தாக்குதல்கள் அங்கு இடம்பெற்று வருகின்றன. இஸ்ரேலிய மதிப்பீடுகளின்படி சுமார் 200 ஹமாஸ் போராளிகள் தற்பொழுது தெற்கு காசாவின் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் கட்டுப்பாட்டில் கீழ் உள்ள பகுதிகளுக்கு அடியில் உள்ள சுரங்க பாதைகளில் அவர்கள் அகப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வெளியில் வர முடியாமல் இருக்கிறது, பின்வாங்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுதுள்ள பிரச்சனை. இந்த ஹமாஸ் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை கைவிட ஒப்புக்கொண்டால் அவர்கள் பாதுகாப்பான பாதையால் வெளியேற இஸ்ரேல் அங்கீகரிக்கும் என்று சேனல் 12 தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் பாதையை அனுமதிக்க வாய்ப்புள்ளதா இல்லையா என்று தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை முழுமையாக முடிவடையுமா? அவர்கள் வெளியில வருவார்களா? அவர்கள் ஆயுதங்களை கைவிட்டால் தான் அவர்களை வெளியில் விடுவோம் என்று நெதன்யாகு சொல்கின்றார். இன்னும் ஒரு சாரார் சொல்கின்றார்கள், பணைய கைதிகளின் மிச்ச உடல்களையும் இன்னும் 6 உடல்கள் அங்கு இருக்கின்றன, அவற்றை தந்தால் தான் அவர்கள் வெளியில் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அனைத்து பணைய கைதிகளும் திரும்ப பெறப்பட்டவுடன் அமைதியான சகவாழ்வு மற்றும் ஆயுதங்களை அகற்றுவதற்கும் ஹமாஸ் உறுதியளித்தால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தை கமிட்டியும் குறிப்பிட்டிருக்கிறது. காசாவை விட்டு வெளியேற விரும்பும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு அவர்களை பெறும் நாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் அவர்கள் போக விரும்புகிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பான பாதை வழங்கப்படும் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் அக்டோபர் 9 அன்று எகிப்தில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் கையெழுத்திட்ட உண்மையான போர் நிறுத்த ஒப்பந்தம், ஆரம்ப போர் நிறுத்த ஒப்பந்தம் IDF பின்வாங்க வேண்டும், பணைய கைதிகள் பரிமாற்றம் மற்றும் மனிதாபிமான உதவி விதிகள் ஆகியவற்றில் மட்டுமே கவனம் செலுத்தியது. தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடும் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ட்ரம்பினுடைய திட்டத்தின் அடிப்படையில் உருவாகி வருகின்ற போர் நிறுத்த கட்டமைப்பின் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுக்கு பாதுகாப்பான பாதையை அனுமதிக்க அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதாக சேனல் 12 செய்தி வெளியிட்டிருக்கிறது. தற்பொழுது இங்கே அகப்பட்டுள்ள இந்த 200 ஹமாஸ் போராளிகளுடைய நிலைமை என்ன? அவர்களை வெளியில் விட போகிறார்களா அல்லது அதற்குள்ளே வைத்து அவர்களை அழிக்கப் போகிறார்களா என்ற இரண்டு பக்க பிரச்சனைகள் இருக்கின்றன.
பிரதியமைச்சர் நிதியமைச்சர் பெசல் ஸ்மோட்ரிச் வலதுசாரி இனவாதி, இவர் சொல்றார் என்னன்னா, ஹமாஸ் போராளிகளுக்கு பாதுகாப்பான பாதை வழங்குவதற்கான அறிவிக்கப்பட்ட திட்டத்திற்கு தனது எதிர்ப்பை தொடர்ச்சியாக எழுதி வருகின்றார். இது முற்றிலும் பைத்தியகாரத்தனம், இதை நிறுத்துங்கள் என்று நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார். ஓரிட் ஸ்ட்ரோக்கும் தீர்வு மற்றும் தேசிய பணிகள் அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, வீழ்ந்தவர்கள் வீழ்ந்தவர்கள் தான், அவர்களை வெளியில விடுவது இஸ்ரேலுக்கு அவமானகரமானது என்றும் எக்ஸ் தளத்தில் எழுதியிருக்கின்றார். அடுத்த இனவாத அமைச்சர் இதாமர் பென்குயிர் என்ன சொல்றாருன்னா, இந்த அறிக்கையை கடுமையாக சாடி இருக்கிறார். அமெரிக்கா சொல்லுது இந்த 200 போராளிகளையும் வெளியில விடுங்கோன்னு சொல்லுது. இப்ப உள்ளுக்குள்ள இந்த இனவாத அமைச்சர்கள் தொடர்ச்சியாக இந்த 200 பேரையும் கொல்ல வேண்டும் அல்லது சிறையில் அடைக்க வேண்டும் என்று பென்குயிர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் எழுதியிருக்கின்றார். தீவிர வலதுசாரி அமைச்சர் IDF கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் அவர்களின் இருப்பை இல்லாமலாக்க வேண்டும், அவர்களை அழிக்க அல்லது கைது செய்ய ஒரு வாய்ப்பு இது, இந்த சூழ்நிலையில் அவர்களை விடுவிக்க கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது ப்ளூ அண்ட் ஒயிட் கட்சி தலைவர் பெனி காண்ட சொல்றார், இப்பொழுது நாங்கள் அக்டோபர் 6க்கு திரும்பி விட்டோம். அதாவது 2023 இஸ்ரேல் மீது ஹமாஸ் பாரிய தாக்குதலுக்கு முந்தைய நாள் ஹமாஸால் ஏற்படும் அச்சுறுத்தலை குறைக்கும் தவறான மூலோபாய நிலைப்பாட்டை நாங்கள் இழந்து விட்டோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். காசா நகரத்திற்கு வெளியே உள்ள ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீறினார்கள் என்றும் அவர்களில் சிலர் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு எதிரான தாக்குதல்களில் பங்கேற்றுள்ளார்கள் என்றும் அவர் சொல்கின்றார். சுரங்க பாதைகளில் இருந்து அவர்களை வெளியே விடக் கூடாது, அவர்களை கொல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் அமைச்சர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் பெய்தனு கட்சி தலைவர் அவிக்தோர் லிபர்மேன் சொல்றார், இந்த திட்டம், அதாவது அவர்களை வெளியில் விடும் திட்டம் பலவீனமான மற்றும் அழுத்தப்பட்ட அரசாங்கத்தின் முழுமையான பைத்தியகாரத்தனம் என்று சொல்கின்றார். இன்னும் ஒருவர் சொல்கின்றார், நம்மை கொன்றவர்களை சுதந்திரமாக செல்லவும் பயங்கரவாதத்தை தொடர்ந்து செய்வதற்கான அரசாங்க உரிமத்தை வழங்கவும் அவர்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் மஞ்சள் கோட்டை கடந்து தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை அணுகிய பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்களை கொன்றதாக IDF சொல்லிக் கொண்டிருக்கிறது. உடனடி அச்சுறுத்தலாக ஹமாஸ் இருக்கிறது. ஹமாஸை வெளியில் விடக்கூடாது, முழுமையாக ஹமாஸை அழித்தொழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் அமைச்சர்கள், இஸ்ரேல் இராணுவத்தினர் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் செவ்வாய்க்கிழமை நடத்த சமீபத்திய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் இராணுவத்தினர் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை கொன்றிருக்கின்றார்கள். போர் நிறுத்தத்தை மீண்டும் ஆதரிப்பதாக ஹமாஸ் தொடர்ந்து சொல்லி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் சொல்கிறது, ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், இந்த அகப்பட்டுள்ள 200 ஹமாஸ் போராளிகளையும் கொல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நிலைமை மிகவும் கடுமையாக இருக்கிறது. குளிர்காலம், அந்த மக்களுக்கு சரியான உணவில்லை, வாழ்க்கை இல்லை, அங்கு மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் போர் நிறுத்தம் ஒரு கேலி கூத்தாகவே தற்பொழுது இருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேலிய இராணுவம் மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான தகவல்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி.